எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புரட்சித் தலைவரின் தீவிர ரசிகரும் நடிகருமான அண்ணன் திரு ராஜேஷ் அவர்கள் மறைந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி நம்மையெல்லாம் மீளா துயரில் ஆழ்த்தியது. அன்னாரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் MGR உம் ஏஎஸ்ஆர்எம் டிவியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வது உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். அண்ணன் திரு ராஜேஷ் அவர்கள் புரட்சி தலைவரை பற்றி சொன்ன ஒரு பதிவை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புரட்சி தலைவர் ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன சின்ன வேடங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு ஒரு கதாநாயகன் பட வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் அது ஒரு சில காரணங்களால் அது தடைப்பட்டு போகிற மாதிரியான ஒரு சூழல் உருவாகுது. அந்த டைமில் தலைவர் சும்மா வெக்ஸ் ஆகி உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த டைமில் ஒரு ஜோதிடர் வந்து தலைவர்கிட்ட மூன்று விஷயங்களை சொல்கிறாரு. அந்த மூன்று விஷயங்களை கேட்டு தலைவர் வந்து அந்த ஜோதிடர் மேலே கோபப்படுறாரு. ஏன்னா அந்த டைம்ல தலைவர் இருந்த ஒரு மனநிலையில இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்றாரே, இதெல்லாம் வந்து நடக்கிற காரியமா, பொய்ய சொன்னாலும் கொஞ்சம் பொருந்த சொல்லணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவர் சொல்றாருங்கிற மாதிரி அந்த ஜோதிடரை இவர் கோவப்பட்டிருக்கிறாரு. ஆனா அந்த ஜோதிடர் சொன்ன விஷயங்கள் பின்னால நடந்தது. என்ன சொல்றீங்க? பின் நாட்கள்ல அந்த ஜோதிடர் மூணு விஷயங்கள் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த மூன்றுமே புரட்சி தலைவர் வாழ்வுல நடந்தது. அப்படி அந்த ஜோதிடர் சொன்ன மூன்று விஷயங்கள் என்ன? அந்த ஜோதிடர் சொல்லி மூன்று விஷயங்கள் நடந்துன்னு சொல்றேன் பார்த்தீங்களா, அப்படி நடந்த பின்னாடி அந்த ஜோதிடரை கூப்பிட்டாரா, அவருக்கு ஏதாவது பண்ணினாரா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அப்படி பார்த்து இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGR உம் ஏஎஸ்ஆர்எம் டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வாக்கில் சதிலீலாவதி படம் ஃபஸ்ட்டு படம் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அதன் பிறகு ஒரு சில சின்ன சின்ன கேரக்டர்லாம் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா தலைவருக்கு திடீர்னு கதாநாயகன் வாய்ப்பு கிடைக்குது. நம்ம பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைக்குது, கதாநாயகன் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தில் தலைவர் நடிச்சிட்டு இருக்கிறாரு. நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த படத்துல பல பிரச்சனைகள் எழுது. என்னென்ன பிரச்சனைகள்னா, அந்த படத்தினுடைய கதாநாயகி டிபி குமுதினி, அவங்களோட ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரு, அதாவது கதாநாயகன் தலைவர் தானே, அவர்கிட்ட என்ன சொல்றாங்க, என்னுடைய மனைவி அதாவது கதாநாயகிட்ட நீங்க நெருங்கி நடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தலைவரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பிறகுதான் காதல் காட்சியில நெடி காதல் காட்சிகள்ல நெருங்கி நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி அப்படி நடிச்சதில்லை. இருந்தாலும் இப்படி சொல்றாரு. டைரக்டர் என்ன சொல்றாரு, என்ன இவர் அலங்கரிக்கப்பட்ட உலகத்தூண் மாதிரி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி இவரை தலைவரை வந்து ஒரு இன்சல்ட் பண்றாரு. ஆனா தலைவரை பொறுத்த வரைக்கும் எரோல் பிளேன்ங்கிற ஒரு ஆங்கில நடிகர், நேச்சுரல் நடிகர், நேச்சுரலா நடிக்கிறாரு. ஆனா அதை இந்த டைரக்டரால புரிஞ்சிக்க முடியல. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் லைன்லயும் ஒரு பிரச்சனை, அதாவது இந்த படத்துக்கு இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த படம் நின்று போயிருமா அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு வந்துருது. என்ன பண்றாரு தலைவர், அப்படி வெக்ஸ் ஆயிடுறாரு. போடா எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு, நம்ம கதாநாயகனுக்காக இத்தனை நாள் பட்ட கஷ்டம் வாய்ப்புகள் எல்லாம் போச்சு, இத்தனை நாள் பட்ட கஷ்டமெல்லாம் இன்னைக்கு வேஸ்டா போச்சுங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்றாரு. அந்த டைம்ல புரட்சி தலைவருக்கு ஒரு நெருங்கிய நண்பர், அவர் பேர் பி ஏ குமார். ஆள் எப்படி இருப்பார், சும்மா ஸ்டைலிஸ்டா white and white, Ray-Ban glass, கையில் வந்து ஒரு சிகரெட் டின் எல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே இருப்பார். அந்த காலகட்டங்களில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு அவரை தெரியும். பிஎஸ் பார்க்கல ரொம்ப அவரை தெரியும். அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, புரட்சியோட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நண்பர் வந்து ஒரு ஜோதிடரை தலைவரோட கூட்டி வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. நீங்க இவர்கிட்ட கைரேகை பாருங்க, இவர் சொல்றது பலிக்கும் அப்படிங்கிற மாதிரி.
தலைவர் ஏற்கனவே வெக்ஸ் ஆகி உட்காந்துருக்காரு. அட போங்கப்பா, எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, நான்லாம் கைரேகை பார்த்துக்க மாட்டேன், விடுங்க அப்படிங்கிறாரு. ஆனால் கூட இருக்கிறவங்க எல்லாம் இந்த பி ஏ குமார் உட்பட எல்லாருமே சொல்கிறாங்க, அண்ணே உங்களுக்காக இல்லைனாலும் எங்களுடைய திருப்திக்காவது நீங்கள் நீங்கள் கைரேகை காமிங்க, எங்களுடைய ஒரு சந்தோஷத்துக்காக நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. தலைவரும் வேண்டா வெறுப்பா அப்படியே கையை காமிக்கிறாரு. யாருக்கிட்ட? அந்த ஜோதிடர்கிட்ட கையை காமிக்கிறாரு. அவரு தலைவருடைய கையை பார்த்துட்டு மூணு விஷயங்கள் சொல்றாரு. மூணு விஷயங்கள் சொல்றாரு. அதுல ஒரு விஷயங்கள் கூட புரட்சி தலைவர் ஏத்துக்கக்கூடிய மனநிலையில இல்லை. ஏன்னா அவர் சொல்றது அத்தனையுமே ஏதோ மிகைப்படுத்தி சொல்றாரோ அப்படிங்கிற மாதிரி, காசுக்காக சொல்றாரோ அப்படின்னு தலைவர் நினைச்சாரு. அவர் என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட் நீங்க இப்ப இருக்கக்கூடிய இந்த நிலை மாறும், நீங்க மிகப்பெரிய ஒரு கதாநாயகனா உருவெடுக்க போறீங்க, தமிழ் சினிமாவே நீங்க நீங்க வச்சதுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி உருவாக போகுது. தமிழ் சினிமாவுல ஒரு உச்சபட்ச கதாநாயகனா, ஒரு முன்னணி கதாநாயகனா நீங்க விளங்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவும் நீங்களும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைய போறீங்க. நீங்க தான் தமிழ் சினிமா, தமிழ் சினிமா தான் நீங்க அப்படிங்கிற மாதிரி இரண்டரை கலக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்படி தலைவர் பார்க்கிறாரு. அடுத்து இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கடவுளா கும்பிட போறாங்க, கடவுளா ஏத்துக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது ஒண்ணு சொல்றாரு. தலைவர் இதுக்கு அப்படியே பார்க்கிறாரு அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், கதாநாயக போறீங்க, தமிழக மக்கள் கடவுளா பார்க்க போறாங்க அப்படின்னு சொன்னவர் மூணாவது ஒண்ணு சொல்றாரு. அது என்ன தெரியுங்களா? தமிழகத்தை நீங்க ஆள போறீங்க, ராஜாவாக போறீங்க, முதலமைச்சராக போறீங்க அப்படிங்கிற மாதிரி மூணாவதான ஒரு பாயிண்ட சொல்றாரு.
அப்படியே தலைவர் அப்படியே பார்க்கறாரு. அப்படியே ஒரு முகம்லாம் சிவந்துக்கிட்டு, ஏப்பா ஒருத்தரை தேத்துறதுக்கும் ஒருத்தரை ஆறுதல் படுத்துறதுக்கும் ஒரு மிகைப்படுத்தி பேசுறதுக்கும் ஒரு எல்லை இருக்குது. இதெல்லாம் வந்து இப்படி நீ இப்படிலாம் நீ பேசுறியா, பணத்துக்காக தானே இந்த மாதிரி நீ பேசுற, இந்தா வாங்கிக்க அப்படின்னு அஞ்சு ரூபாய் கொடுக்குறாரு அந்த ஜோதிடர்கிட்ட. அவரு தலைவர் அப்படியே பார்த்துட்டு, ஏங்க எனக்கு இந்த காசு வேண்டாம். ஆனா அப்போதைக்கு அந்த அஞ்சு ரூபாங்கிறது மிகப்பெரிய காசு தான். ஆனா அவர் அந்த கொடுத்த தலைவர் கொடுத்த அந்த அஞ்சு ரூபாய வேண்டான்னு மறுத்து என்ன சொல்றாரு, இங்க பாருங்க, நான் சொல்றது கண்டிப்பா நடக்கும். எப்படிங்க, நான் சொல்றது கண்டிப்பா நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது நீங்க எவ்வளவு காசு கொடுத்தா அதை நான் வாங்கிக்கிறேன், இப்ப நான் அதை நான் வாங்கிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. தலைவரை பொறுத்த வரைக்கும் இவர் சொன்ன அந்த வார்த்தைகள்ல துளி கூட அவருக்கு நம்பிக்கை இல்லை. ஏதோ ஜோதிடர் வந்தாரு, ஏதோ காசுக்காக சொன்னாரு, ஏன்னா இதெல்லாம் நம்ம இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் நடக்கிறது ஒரு சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி தலைவர் நினைக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அப்படி காலங்கள் உருண்டு ஓடுது. தலைவர் ராஜகுமாரி, மந்திரி குமாரி, மருதநாட்டு இளவரசி இப்படி கதாநாயகனா தொடர்ந்துகிட்டு வந்துகிட்டே இருக்கிறாரு. அவர் நடித்த படங்கள் வெற்றி படங்களா தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் புரட்சி தலைவர் MGR பிக்சர் சார்பாக தயாரிக்கப்பட்ட நாடோடி மன்னன் வெள்ளி விழா காண்ற அளவுக்கு வெள்ளி விழா கண்டு மிகப்பெரிய மாபெரும் வெற்றி விழா படமும் வெள்ளி விழா படமும் அமைஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு விஷயம், சேலத்துக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு பேரு, அது எந்த ஊருன்னு சரியா தெரியல, ரெண்டு பேரு, ஒருத்தர் மக்கள் திலகத்தோட ரசிகர், இன்னொருத்தர் நடிகர் திலகத்து ரசிகர். இவங்க ரெண்டு பேருமே எந்த ஒரு கல்யாணம் ஆனாலும் சரி, கலை நிகழ்ச்சிகள் ஆனாலும் சரி, அவரவர்கள் படங்கள் ரிலீஸ் ஆனாலும் சரி, இவங்க சும்மா உளுந்து அடிச்சுக்கிட்டு தன்னுடைய தலைவனுடைய ஆஹ் தலைவனுக்கு சும்மா விழா எடுக்கிறதும், அவங்கள கட் அவுட் வைக்கிறது, அவங்கள அவங்க முன்னிலைப்படுத்தி என்னென்ன செய்யணுமோ, அவரு மக்கள் திலக ரசிகர் தலைவரை முன்னிலைப்படுத்தி என்னென்ன ஆடம்பரமான ஒரு விழாக்கெல்லாம் செய்கிறாரு. அதே மாதிரி இவரு நடிகர் திலக ரசிகர் அவருடைய தலைவருக்கு அவரை முன்னிலைப்படுத்தி பல விழாக்கெல்லாம் செய்கிறாரு. இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது உத்தம புத்திரன் படம் இப்போ ரிலீஸ் ஆகுது.
ரிலீஸ் ஆகும் பொழுது அந்த நடிகர் திலக ரசிகர் என்ன செய்யறாரு, படம் ரிலீஸ் ஆகி நூறு நாள் ஓடிடுது. உடனே இவர் என்ன நினைக்கிறாரு, சரி இந்த விழாவை மிக பிரம்மாண்டமா கொண்டாடணும் அப்படின்னு நடிகர் திலகத்தை சந்திச்சு இப்படி நாங்கள் ஒரு விழா வந்து வச்சிருக்கிறோம், நீங்க கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவரும் வந்து அந்த விழாவில் கலந்துக்கிறாரு. நடிகர் திலகத்தை யானை மேலே ஏற்றி அந்த நூறாவது வெற்றி விழாவை கொண்டாடுறாங்க. இந்த படம் ரிலீஸு பிப்ரவரி. தலைவருடைய நாடோடி மன்னன் படம் ஐ ஐம்பத்தெட்டு ஆகஸ்ட் ரிலீஸு. அப்ப நம்ம ஆளு சும்மா விடுவாரா மக்கள் திலக ரசிகர்? என்னடா நம்ம தலைவன் படம் நூறு நாள் நூத்தி எழுபது வெள்ளி விழா வெற்றி விழா மாபெரும் விழா கொண்டாடுது, இதுக்கு நம்ம நம்ம தலைவரை வரவழைக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. நேரா மக்கள் திலகத்துல போறாரு. அண்ணே அண்ணே நாடோடி மன்னன் வெள்ளி விழா அமைஞ்சிருச்சு, இப்ப நாங்க ஒரு சின்னதா ஒரு விழா எடுக்கிறவங்களுக்கு நீங்க அவசியம் கலந்துக்கணுமே அப்படிங்கிறாரு. தலைவர் பாக்குறாரு, எதுக்குப்பா இது வேண்டாத வேலை, நீ இப்போ உங்க வேலையை பாருங்க, எனக்கு வர இப்ப நான் இன்ப நாடகத்துல சீர்காழியில நாளைக்கு நான் போய் கலந்துக்கணும், அதனால இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாம நீங்க செலவு பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இப்போ நீங்க வேலையை பாருங்க, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நமக்கு எதுக்கு விழா அப்படின்னு நம்ம தலைவர் சொல்றாரு. இவரு விடுவாரா? அங்க ஏற்கனவே நடிகர் திலகத்தை வரவழைச்சு அங்க பந்தா பண்ணிட்டாங்க, புரட்சி தலைவர் ரசிகர் கொக்கா அப்படின்ட்டு இவரா மல்லு கட்டி கெஞ்சி கூத்தாடி, அண்ணே ஒன்றும் இல்லைங்கண்ணே, நீங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு நீ கார்ல வாங்க, இறங்குறீங்க, ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு நீங்க அட்டன் பண்ணிட்டு போயிருங்கண்ணே அப்படிங்கிறாரு. உடனே சரி தனது ரசிகன் இந்த அளவுக்கு கம்பல் பண்றாரு அப்படின்னு தலைவர் அப்படியா சரி நீங்க ரெடி பண்ண வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. தலைவர் தலைவர் நாடோடி மன்னன் ரிலீஸு அந்த டைம்ல எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ரசிகர்கள் அப்படியே ஒவ்வொரு தியேட்டர்ல நிறைஞ்சு வெளியிட்டதான் தெரியும். தலைவர் வந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே நேரடி வந்துட்டாரு, காட்சி தர்றாருன்னு தெரிஞ்ச உடனே அங்க அப்படியே சும்மா மக்கள் வெள்ளம், அவ்வளோ ஒரு கூட்டம் தலைவரை பார்க்கறதுக்கு, அவ்வளோ ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல அப்படியே கார், தலைவர் கார் வருது, தலைவர் வந்தாருன்னா தலைவர் வாழ்க வாழ்க வாழ்கன்னு எல்லாம் பயங்கரமான கரகோஷம், கைத்தட்டல, பயங்கரமான ஒரு வரவேற்பு. அப்படி எங்க பார்த்தாலும் சும்மா கண்ணை கவரக்கூடிய வண்ண விளக்குகளை அப்படி அலங்கரிச்சு அந்த இடமே ஒரு சொர்க்கலோகம் மாதிரி காட்சி தருது. தலைவர் நிறுத்திட்டு அப்படியே பாக்குறாரு, இறங்கி பார்த்தோம்னா ஷாக் ஆயிடுறாரு.
ஏன் சாக்காகிறார் தெரியுங்களா? அவரு அந்த கண்ட காட்சி, தலைவருக்கு பக்கத்துல ஒரு சும்மா அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு சும்மா அப்படியே தங்க தேர் நிக்கிற மாதிரி, இந்த கர்ணன் படத்தெல்லாம் கூட முத்துராமன் வருவார்ல, என்டிஆர் ஓட்டுவாரு, அந்த மாதிரியான ஒரு தேரு அப்படியே சும்மா கண்கொள்ளா காட்சி. அந்த தேருடைய அழகு, தங்க தேரையே தூக்கி சாப்பிடுற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான உயரமான தேர். அந்த தேரை நிறுத்திக்கிட்டு அந்த மக்கள் தலைவர் ரசிகர் தலைவர்கிட்ட, அண்ணே இந்த தேர்ல நீங்க ஏறணும் அப்படிங்கிற. தலைவருக்கு வந்ததே கோபம். என்ன விளையாடுறீங்க நீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இது கடவுள் தான் இந்த மாதிரி தேர்ல உட்கார வைப்பாங்க, என்ன இதுல உட்கார வைக்க சொல்றீங்க? அதெல்லாம் முடியாது, என்ன மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வர்றாரு. இவரு வந்து உடனே, அண்ணே அண்ணே ஒன்னும் இல்லைண்ணே, எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேங்கண்ணே, எப்படியாவது நீங்க ஏறணும் அப்படிம்பாரு. அதான் சொல்றேன்ல, இந்த மாதிரி தான் சரி வராது, செய்யக்கூடாது, தவறு அப்படிங்கிறாரு. அப்பதான் தலைவர்கிட்ட சொல்றாரு, அண்ணே புத்தம் புத்திரம் படம் ரிலீஸ் ஆனது, அதுக்கு நடிகர் திலகத்தை வரவழைச்சு இப்ப சொல்றாரு, நாங்க ரெண்டு பேரும், அவரு இன்னொருத்தர் நடிகர் திலக ரசிகர், நான் உங்கள் ரசிகன். அவரு என்ன பண்ணிட்டாரு, புத்தம் புத்திரம் படம் ரிலீஸ் அப்ப யானை மேல வரவழைச்சி ஒரு படம் வரவழைச்சாரு. நான் பார்த்தேன், இதே நம்ம நாடோடி மன்னர் ரிலீஸுக்கு உங்க அதே மாதிரி யானையில உட்கார வச்சா அது ரெண்டு சரிசமான மாதிரி இருக்கும். அதை விட பெருசா என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன். ஒட்டகத்து மேல வைக்கலாம், அதை விட உயரம் ஒட்டகம் உயரம், ஆனா அது சரி வராது, நீங்களும் ஏறவும் மாட்டீங்க. அப்பதான் நினைச்சேன், சரி இதுல வந்து அந்த யானையை விட இன்னும் பல மடங்கு உயரமான இந்த மாதிரியான ஒரு தங்கத்தேர் மாதிரியான ஒரு வடிவமைக்கப்பட்ட இந்த தேரை செஞ்சு இந்த தேர்ல உங்களை வரவழைக்க நான் ஊர்வலமா கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறாரு. தலைவர் என்னடா நம்மளுடைய ஒரு இதுக்கே ஒரு அளவு இல்லையா அப்படின்ட்டு வேண்டா வெறுப்பா தன்னுடைய அதாவது சுத்திய மக்கள், தலைவா நீங்க ஏறுங்க ஏறுங்க ஏறுங்கன்னு கரகோஷம், இவரு ஒரு வற்புறுத்தல். உடனே தலைவர் மேல ஏறி அப்படியே நின்னா அதுதாங்க அந்த அந்த அழகான அற்புதமான வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த தேர்ல சும்மா தங்கமா ஜொலிக்கிறார் தலைவர். அந்த கே தேர்ல ஏறுன்னு மக்களை காமி காமிக்க இப்படி கை இப்படி ஆட்டின உடனே அப்படியே மக்கள் அப்படியே தலைவா தலைவா அப்படின்ட்டு அவங்களுடைய கைத்தட்டல் ஆரவாரம். பெண்கள்லாம் ஆராத்தி எடுக்கிறாங்க. பெண்கள்லாம் ஆராத்தி எடுக்க அப்படி ஒரு கோலாகலமா இருக்குது அந்த இடம்.
இது முடிஞ்ச பின்னாடி என்ன ஆகுது, மறுநாள் தலைவர் அதான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதாவது சீர்காழியில இன்ப கனவு நாடகம். ஏன்னா தலைவரை பொறுத்த வரைக்குமே சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கூட ஆரம்ப காலகட்டத்துல தனக்கு கை கொடுத்தது நாடகம்தான் அப்படிங்கிறதால நாடகக்கலை வளர்க்கணுங்கிறதுக்காக நாடகம் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்படி சீர்காழியில இன்ப கனவு அப்படிங்கிற ஒரு நாடகத்துல மறுநாள் நடிக்க போறாரு. எல்லாம் மக்கள்லாம் திரண்டிருக்கிறாங்க. தலைவர் ஏறுறாரு. வகையில ஸ்லிப் ஆகி குண்டு மணி அப்படி விழுந்துறாரு. காலில் பட்டக் அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம். தலைவர் அப்படியே காலை பிடிச்சிக்கிறாரு. அப்புறம் ஸ்கிரீனை இறக்கிடுறாங்க. தலைவருக்கு தெரிஞ்சு போச்சு, அதாவது கணுக்காலுக்கு முழங்காலுக்கு இடையில கால் முறிவு ஏற்பட்டுறது அப்படின்னு தலைவருக்கு தெரிஞ்சு அப்படி அவரே அவர் சரி பண்றாரு. அந்த காலை சரி பண்ணி கரெக்டா ஃபிட் பண்றாரு. அவருடைய மன வலிமையை தைரியத்தை பாருங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு என்ன செய்யறாரு, ஸ்கிரீனை ஓபன் பண்ண சொல்லிட்டு அந்த ஒரு சூழ்நிலையும் அந்த நாடகத்தை பார்க்க வந்த ரசிகர்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு இப்படி கால் முறிவு ஏற்பட்டுன்னு சொன்னோடனே எல்லாம் கத்துறாங்க, கதறாங்க, தலைவா தலைவா உங்களுக்கு ஆச்சே ஆச்சே அப்படின்னு ரொம்ப இது பண்றாங்க. இருந்தாலும் அவங்களை அமைதிப்படுத்திட்டு நான் இப்ப சென்னை போறேன், சென்னை போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு மீண்டும் வர்றேன், வந்து இப்ப விட்டதுல நான் நடிச்சுக்க தர்றேன், நீங்க இந்த டிக்கெட் மட்டும் பத்திரமா வச்சிருக்கேன்னு. அதுக்கு என்ன சொல்றாங்க ரசிகர், தலைவா நீங்க நல்லா எங்களுக்கு வாங்க, இந்த நாடகம் எங்களுக்கு பார்க்கணுங்கிறதே இல்லை, நீங்க தான் எங்களுக்கு முக்கியம், உங்க உடல்நிலை தான் எங்களுக்கு முக்கியம், நீங்க போய் சென்னைக்கு போய் முதல்ல மருத்துவ வசதி நீங்க பாருங்க, ட்ரீட்மெண்ட் எடுங்க அப்படி சொல்லி கதறாங்க. அதன் பிறகு தலைவர் சென்னை வர்றாரு. அங்க அவருக்கு நடராஜங்கிறவர் தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாரு, ஆர்த்தோ டாக்டர். நல்ல ப ட்ரீட்மெண்ட் இருக்கும் பொழுது தான் அப்போ அந்த பி ஏ குமார் வர்றாரு. அந்த ரோபான் கிளாஸ் அவரு பாருங்க, அந்த ரோபான் கிளாஸ் போட்டு சொல்ல பார்த்தீங்களா, அவர் வர்றாரு. அவரு தலைவருக்கு பிடிச்ச அந்த கருவாட்டு குழம்பும் சாப்பாடெல்லாம் கொண்டு வர்றாரு. வந்த உடனே சொல்றாரு, ஏங்க அன்னைக்கு அந்த கோயம்புத்தூர் ஜோசியர் சொன்னார் பார்த்தீங்களா, நீங்க தமிழ்நாட்டினுடைய தமிழ் திரையுலகின் அசைக்க முடியாத ஹீரோவா வருவீங்க அப்படின்னு சொன்னாரு. அதுவும் நடந்துருச்சு. இன்னும் நேத்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த அலங்கரிக்கப்பட்ட அந்த தேர்ல தெய்வம் அமரக்கூடிய அந்த தேர்ல நீங்க வலம் வந்தீங்க. அப்போ அதை பார்க்கறதுக்கு அந்த தேருடைய அழகை மிஞ்சுற அளவுக்கு அந்த ஒளி வெள்ளத்துல சோ மஞ்சள் மஞ்சள் நிறமா தகதகதக நீங்க மின்னுனீங்க, கடவுளா நீங்க ஜொலிச்சிங்க. ஆக கதாநாயகனாவும் வந்துட்டீங்க, கடவுளாவும் மக்களுக்கு காட்சி தந்துட்டீங்க. அடுத்து பாருங்க, கண்டிப்பா நீங்க சிஎம் ஆவீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பி ஏ குமார் சொல்றாரு. தலைவர் இதெல்லாம் கேட்டு, அட போப்பா, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை, எனக்கு மீண்டும் என் கால் சரியாகணும், நான் பழையபடி நடக்கணும், ஓடணும், ஒடியாரணும், குண்டு மணியை மீண்டும் தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதன் பிறகு அன்பேவா படத்துல பாருங்க, ஆஹ் அந்த லிட்டில் ஃபுல் காந்தாராவை தூக்குவார் பாருங்க. அதே அந்த காட்சி கூட எதுக்கு வச்சாருன்னா, ஆனா மீண்டும் நான் என்னைக்குமே அந்த ஸ்ட்ரென்த் எனக்கு இருக்குது, அந்த பலம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்னை காமிக்கிறதுக்கு தான் அதை அவரை தூக்கி தன்னுடைய பலத்தை காமிப்பாரு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிகிச்சையெல்லாம் முடிஞ்சு தலைவர் டிஸ்சார்ஜ் ஆகி வரும்பொழுது ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சிருந்தாங்க உட்லாண்ட்ஸ்ல. அப்ப தலைவர் என்ன பண்றாரு, லேனா தமிழ்வாணனை சும்மா அப்படியே தலைக்கு மேல தூக்கிட்டு அப்படியே ஓடுறாரு, ஒடியாடுறாரு. எதுக்குங்க? நான் நல்ல ஒரு ஆரோக்கியமா இருக்கிறேன், என் கால் நல்லா ஆயிடுச்சு, நான் இனிமேலே பழையபடி ஓட ஒடியாருங்கிற மாதிரி காமிக்கிறதுக்காகலாம் நிகழ்த்தி இருக்கிறாரு. பாருங்க என்னென்ன செஞ்சிருக்காருன்ட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நாட்கள் ஓடியது. புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தமிழக முதல்வராக பொறுப்பேற்கிறாரு. அப்ப தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய புரட்சி தலைவரை சந்திக்க அந்த அவருடைய நண்பர் பி ஏ குமார் வர்றாரு. வந்த உடனே சொல்றாரு, அண்ணே நினைச்சு பாருங்கண்ணே, அந்த கோயம்புத்தூர் ஜோசியர் சொன்னது, அவர் சொன்னது அத்தனையும் நடந்துருச்சுண்ணே, அத்தனையும் நடந்துருச்சு. உச்ச நட்சத்திரம் ஆயிட்டீங்க, கடவுளாயிட்டீங்க, கடவுளை வழிபட்டுட்டாங்க, அடுத்து இப்ப சிஎம்மும் ஆயிட்டீங்க அப்படிங்கும்போது தலைவர் சொல்றாரு, ஆமாப்பா அந்த கோயம்புத்தூர் ஜோசியரை கூப்பிடு, அவரை பார்க்கணும் அப்படிங்கிறார். உடனே இவர் கோயம்புத்தூர் போய் அந்த ஜோதிடரை கையோட கூட்டி வராங்க. இருபது வருஷம் தானே அவர் இருக்கார். அதே மாதிரி வந்த முன்னாடி அவர் ஜோசியர் சொல்றாரு தலைவர்கிட்ட, பாத்தீங்களா அன்னைக்கு நான் சொன்னதுக்கு நீங்க நம்பலையே, ம் அதனாலதான் நீங்க என்னை காசு கொடுத்து கூட நான் வாங்கல, நான் சொன்ன மாதிரியே நீங்க தமிழ்நாட்டினுடைய தமிழ் சினிமாவின் உச்சபட்ச கதாநாயகனா உயர்ந்தீங்க. அடுத்து மக்கள் உங்களை கடவுளை கொண்டாடுறாங்க. இன்னைக்கு தமிழக முதல்வராகவும் ஆயிட்டீங்க. ம் ஆனா அந்த வகையில நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிறாரு அந்த ஜோதிடர். தலைவர்கிட்டே பாருங்க, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு தலைவர் சொல்றாரு சிரிச்சுக்கிட்டு, ஆமா நீங்களும் ஜெயிச்சிட்டீங்க, நானும் ஜெயிச்சிட்டேன், உங்களுடைய ஜோதிடமும் படிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் அவருக்கு என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுக்க முடியுமோ அத்தனையும் செஞ்சு கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அவருக்கு அவரே ஆச்சரியப்படுற அளவுக்கு, அவரே திகைக்கிற அளவுக்கு சும்மா பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தார் நமது மக்கள் திலகம் MGR அவர்கள். பார்த்தீங்களா? அதுதான் புரட்சி தலைவர் MGR அவர்கள். ஆக ஆரம்ப காலகட்டத்தில் தான் நம்பாத ஒரு விஷயம் பின்னால நடந்தது. கதாநாயகனாக இன்னைக்கும் கதாநாயகனாக உருவானாரு. அதே போல தமிழக முதல்வராக ஒரு முறை மட்டுமல்லாமல் அவர் வாழ்நாள் முழுவதும் தமிழக முதல்வராக இருந்தார். அது மட்டுமல்லாமல் அன்னைக்கு அந்த பேர்ல கடவுளா நின்று மக்களுக்கு காட்சி தந்தார்ல, அப்ப கூட சொல்றாரு அந்த பி ஏ குமார், என்னன்னு அன்னைக்கு வந்து உங்களை வந்து ஒரு அலங்கரிக்கப்பட்ட உலோகத்தூன்னு சொன்னார்ல, அதே அந்த அலங்கரிக்கப்பட்ட அந்த தேர்ல நீங்க சும்மா தகதகன்னு மின்னி கடவுளா காட்சி அளிச்சிங்கல்ல அப்படின்னு சொன்னார். அதுபோல இன்னைக்கும் மக்கள் மனதில் கடவுளா மக்கள் மனதில் கடவுளா விளங்கிட்டு இருக்கிறாரு நமது இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR அவர்கள். அந்த வகையில இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.